9 கேரட்டில் தங்க நகையா? ஆமாங்க, அதை பற்றின அட்வான்டேஜ் தென் டிஸ்அட்வான்டேஜ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவை முதல் முதல்ல நீங்கள் பார்க்குறீங்க நம்ம சேனலில் அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளை சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ 9 கேரட் நகை நமக்கு வந்து இந்தியாவில் இதுதான் புதுசு. எதுக்காக கொண்டு வந்திருக்காங்கங்கிறத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன். சாமானியர்களால் இன்றைக்கி விற்கக்கூடிய நகை விலையில் நம்மளால் பேக் பண்ணி வாங்க முடியாதுங்கிற மெயின் ரீசன் இது. கல்ஃப் கண்ட்ரீஸ், அமெரிக்கா இந்த மாதிரி அதாவது தங்கத்தை வந்து கம்மியாக யூஸ் பண்ணக்கூடிய நாடுகளில் இன்னமும் 9 கேரட் வந்து ஃபேமஸாக தான் இருக்குது. நம்ம நாட்டுக்கு இதுதாங்க புதுசு. ஆனால் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் 24 carat, 22 carat, 20 carat, 18 carat, 14 carat, 9 carat இப்போ வந்திருக்கு. ஸோ இதுதான் பியூரிட்டி லெவல், தங்கத்தோட பியூரிட்டி லெவலுங்க.
ஓகே, 9 கேரட்டில் நமக்கு பியூரிட்டி லெவல் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிடலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா 37.5 இருக்குது. மீதி 62 பாயிண்ட் சம்திங் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எல்லாமே பிற உலோகங்களாக தான் இருக்குது. ஸோ இதுதான் 9 கேரட் தங்கத்தோட பியூரிட்டி லெவலுங்க. இதில் நம்ம தங்கம் வாங்கினா நமக்கு வந்து தன்மை எப்படி இருக்கும்னா கண்டிப்பாக ஸ்ட்ராங்காகவே இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா பியூர் தங்கத்தில் தான் நம்மளால் வந்து தங்கத்தை வந்து இழைச்சி பண்ண முடியாது. இதே ஒரு 14 கேரட் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் தூய்மை வந்து பார்த்திங்க அப்படின்னா 58.33%. பிற உலோகங்கள்னு எடுத்துக்கிட்டோன்னா 41.66. இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் 18 கேரட்டுக்கு பக்கத்துலேன்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் யூஸ் தங்கத்துக்கு வந்து வேணால் சரிப்பட்டு வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 22 கேரட், இதுதான் நம்ம வாங்கி யூஸ் பண்ணக்கூடியது.
பிற உலோகங்கள் பார்த்திங்கன்னா 8.4%.
இதில் வந்து பியூரிட்டி லெவல் 91.6 இருக்குது.
இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சேஃப் அண்ட் செக்யூர்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா 24 கேரட் எல்லாமே கோல்டு பாராக கிடைக்கும். 22 கேரட் அப்படி தான் நம்ம தங்கம் போடும்போது அதுக்கான அந்த ஒரு மினுமினுப்பு தன்மைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து அதில் தான் இருக்கக்கூடும். 20 கேரட் தங்கம் வந்து 83.3% தான். அதுக்கப்புறம் 18 கேரட், 18 கேரட் வந்து கேரளாவில் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனது. ஸோ எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். அதுக்கப்புறம் 14 கேரட். ஸோ 24 கேரட்லேருந்து இப்போ 9 கேரட் வரைக்கும் இந்தியாவில் கிடைக்கக்கூடிய வகையில் தான் இருக்குதுங்க.
சாமானியர்களாக நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா தங்கம் ஒரு சேமிப்புக்கான ஒரு முதலீடு அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போ வரைக்கும் 18 கேரட் வரைக்கும் தான் நமக்கு லோன் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இந்த 9 கேரட் வாங்கினா நமக்கு லோன் கிடைக்குமா கிடைக்காதா, அது ஒரு டவுட். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இந்த 9 கேரட்டில் நம்ம ரீசேல் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ வேல்யூ கிடைக்க போகுது, ஸோ அது செகண்ட் டவுட்.
ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்துடலாங்க. சாமானியர்களாக ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக நம்ம என்ன பண்ணுவோம்னா தங்கத்தை வாங்கி நம்ம வந்து loan, I mean gold loan வச்சு தான் நம்ம வந்து திருப்பி திருப்பி நம்ம வந்து ஃபேமிலிக்காக நம்ம யூஸ் பண்ணிகிட்ருப்போம். இதுவும் பெரும்பாலும் வந்து பெண் பிள்ளைகளுக்காக நம்ம சேர்க்கக்கூடியது. ஏன்னா அதுதான் அவங்களுக்கு வந்து ஒரு சேமிப்பு அப்படிங்கிற ஒரு கேடயம் கூட. ஆனால் இந்த லோன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா 22 கேரட், 24 கேரட், 18 கேரட்டுக்கு மட்டும்தான் நமக்கு லோன் ப்ராசஸ் பண்ணுறாங்களே தவிர
14 Carat, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்திருக்க 9 Carat, இதுக்கெல்லாம் லோன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் no. Because of purity level அதில் கிடையாது, கம்மி அப்படிங்கிறனால கவர்மெண்ட் வந்து அதை ப்ராசஸ் பண்ணுறதில்ல. இப்போ ரீசேல் வேல்யூ நம்ம செக் பண்ணுவோம்.
ஆஸ் யூஷுவல் 24, 22, 9 Carat வந்து அன்னைக்கு மார்க்கெட் வேல்யூ படி தான் நமக்கு வந்து எடுத்துப்பாங்களே. ஆனால் 9 Carat எப்படி ரீசேல் ஆகும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நமக்கு 22 Carat வந்து 9725. ஸோ 9 Carat வந்து பார்த்திங்கன்னா அதில் ரெண்டுலேயும் வந்து கம்மியானது 3975 ரூபா. ஸோ இன்னும் ஒரு 10 வருஷம் கழித்து 9 Carat, அதாவது 24 கேரட்டில் 9 Carat வந்து எவ்வளோ பியூரிட்டி லெவலோ அதை தான் நமக்கு வந்து ரீசேல் வேல்யூவில் எடுத்துப்பாங்களே தவிர, நாங்கள் வந்து அன்னைக்கு என்ன ரேட்டில் வாங்கணுமோ அதே வந்து சேல் பண்ணுவோமானா தெரியாது. நகை எப்போவுமே அப் அண்ட் டவுன் தான். மார்க்கெட் ரேட் எப்போ மாறும் எப்போ இறங்கும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ இன்னொரு மெயினான விஷயம் ஆல்ரெடி சொல்லிட்டேன், 9 Carat தங்கத்திற்கு இப்போ வரைக்கும் எங்கேயுமே லோன் ப்ராசஸ் கிடையாது.
ஸோ ஃபைனலாக என்ன சொல்ல வரேன்னா, தங்கத்தை நீங்கள் ஒரு முதலீடாக நீங்கள் சேமிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா சிறுக சிறுக சேர்த்து கூட நம்ம வந்து ஒவ்வொரு கிராமாக வருஷத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு பவுன் சேர்க்குற அளவுக்கு நம்ம சிறுக சிறுக இப்போ நிறைய வந்து சிட் ஃபண்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி சேமிப்பு முதலீடுகளில் நம்ம வந்து நகை கடையில் போட்டு கூட நகையை சேர்த்துக்கலாம். 22 கேரட்டில் வாங்குறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா நமக்கு வந்து எப்பயுமே தங்க நகை அப்படிங்கிறது வந்து ஒரு ரீசேல் வேல்யூங்கிறத தாண்டி நமக்கு வந்து லோன் வச்சு நம்ம எடுக்கிறதுனால சாமானியர்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒன்று. அதுக்கடுத்து என்னென்னா, நீங்கள் வந்து 9 Carat நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா BIS hallmark தங்கமா, ஏன்னா இதை யூஸ் பண்ணி நிறையா வந்து போலி தங்கங்களை வந்து சேல் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த டேக் கார்டை நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்கனாலே அது பியூர்.